நிறைந்த அன்பு கொண்ட அன்பு நெஞ்சங்கள் யாவருக்கும் எனது நிறைவான அன்பு வணக்கம். இறைவனால் அருளப்பட்டதும் அடியேனால் எழுதப்பட்டதும் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களை கொண்டதுமான செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை நாம் இங்கே இந்த தளம் மூலமாக தொடராக வழங்கி வருகிறோம். இந்த Ramayana காவிய தொடரில் கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தின் நூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். ராமனின் வெற்றியை நேரில் பார்த்த சீதை வியந்து மகிழுதல். பாடல் எண் நூற்றி எண்பத்தி மூன்று. சீதை அது பார்த்தனளே சிறப்பன நெஞ்சு உயர்ந்தனளே, பாத முதல் உச்சி கண்டே பரமன் என்றே வியந்தனளே, ஈதன்றோ வீரம் என்றே எண்ணி எண்ணி நயந்தனளே, மாதவத்தின் வீரனுடன் மனவினை நாள் பயின்றனளே. இதுவே அந்த நூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சீதையது பார்த்தனளே சிறப்பன நெஞ்சு உயர்ந்தனளே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், பெரும் ஆற்றல் மிக்க சிவவில்லை Raman மிகவும் எளிதாக வளைத்ததை தானும் நேரில் கண்ட சீதையானவள் மிகவும் சிறப்பானது இந்த செயல் என்று எண்ணி Raman வெளிப்படுத்திய மிகவும் சிறப்பான வீரத்தை எண்ணி நெஞ்சம் இன்பத்தால் மகிழ்ச்சியின் உயர்ந்த சிகரத்தை அடைந்தாள். பாத முதல் உச்சி கண்டே பரமன் என்றே வியந்தனடி. அங்கே வெற்றி வீரனாக நின்ற ராமனது பாதம் முதல் உச்சி வரையில் தனது கண்களால் நோக்கிய சீதையானவள் பரமனின் பாதம் முதல் உச்சி வரை கண்ட திருமால் போன்று ராமனது முழு உருவத்தையும் பார்த்த பின்னே இவனே இறைவன் என்று கண்டறிந்து தானும் அத்தகைய இறையின் நிலையை பெற்றவள் ஆதலால் அத்தகைய நிலையை அடைந்த ராமனை கண்டு வியப்பும் அடைந்தாள். ஈதன்றோ வீரமென்றே எண்ணி எண்ணி நயந்தனளே. அவ்வாறு வியப்பினை கண்டவள் ராமனது வீரமே மிகச் சிறந்த வீரம் என்று தனது மனத்துள்ளே நினைத்து நினைத்து அவனை புகழ்ந்தாள். அவனை மேலும் மேலும் விரும்பினாள். தனது மனத்துள்ளே அவன் மேல் தான் ஏற்கனவே வைத்திருந்த அன்பை இன்னும் அதிகமாக ஆக்கினாள். மாதவத்தின் வீரனுடன் மனவினை நாள் பயின்றனடி.
என்ற நான்காவது வரிக்கான விளக்கம். அத்துடன் மாதவம் என்னும் மிக பெரும் தவம் செய்தாலும் கிடைப்பதற்கு அரிய வீரம் கொண்டவனாகிய அந்த ராமனுடன் தான் இணைய போகும் மனவினை நிகழும் நாள் எது என்று எண்ணி தனது மனத்துள்ளே அந்த நாளின் நிகழ்வுகளை மனனம் செய்து பயின்ற வண்ணமாக Raman மேல் காதல் பொங்க நின்றாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி எண்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.